எங்களுடைய அன்பான வாழ்த்துதல்களை
எங்களுடைய அன்பான வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாலை வேளையிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய
இந்த மாலை வேளையிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்தும்
அன்பை குறித்தும் அவருடைய அற்புதங்களை குறித்தும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.
அவருடைய அற்புதங்களை குறித்தும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம்.
இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு மனிதனாக அவதரித்தார்.
இந்த உலகத்துக்கு மனிதராக அவதரித்தார். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு வந்தார்.
விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு வந்தார்.
மனிதனை காப்பாற்றும்படிக்கு அவர்தான் இரட்சகர், அவர்தான் ஆண்டவர், அவர் மனிதனை காப்பாற்றும்படிக்காக
மனிதனை காப்பாற்றும்படிக்கு அவர்தான் இரட்சகர், அவரே ஆண்டவர். அவர் மனிதனை காப்பாற்றும்படிக்காக மனிதனை தேடி மனிதனாகவே வந்தார்.
மனிதனை தேடி மனிதனாகவே வந்தார். 33.5 ஆண்டுகள் வாழ்ந்தார்.
33.5 ஆண்டுகள் வாழ்ந்தார்.
30 ஆண்டுகள் வரைக்குமாக
30 ஆண்டுகளுக்கு வரைக்குமாக பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து 3.5 ஆண்டுகள் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நன்மை செய்கிறவராக
பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து 3.5 ஆண்டுகள் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார் என்று வேதம் சொல்கிறது.
சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்கள் செய்தார்.
அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்களை செய்தார்.
குருடருக்கு பார்வை கொடுத்தார், செவிடர்களை கேட்கும்படி செய்தார்,
குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். செவிடரை செவி கேட்க வைத்தார்.
ஊமைகளை பேச வைத்தார், சப்பானிகளை நடக்க வைத்தார், குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினார்.
ஊமைகளை பேச வைத்தார். சப்பானிகளை நடக்க வைத்தார். குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினார்.
மரித்த அநேகரை இயேசு உயிரோடு கூட எழுப்பினார்.
மரித்த அநேகரை இயேசு உயிரோடு எழுப்பினார்.
அன்பானவர்களே, இயேசு சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர்.
அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர்.
அவராலே செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை.
அவராலே செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அது மாத்திரமல்ல, மனுஷனுடைய பாவத்துக்காக ரத்தம் சிந்தும்படியாக இந்த பூமியிலே மனிதனாக அவதரித்து வந்த தெய்வம்
அது மாத்திரமல்ல, மனிதனுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்துபடியாக இந்த பூமியிலே மனிதனாக அவதரித்து வந்த தெய்வம்
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே.
நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு
நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு
ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
ஒரு பரிசுத்தமான ரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
இந்த பூமியிலே மனிதனை காப்பாற்றுவதற்கு
இந்த பூமியிலே மனிதனை காப்பாற்றுவதற்கு எத்தனையோ படித்தவர்கள்,
எத்தனையோ படித்தவர்கள், கல்வமான்கள், கல்விமான்கள், அறிவாளிகள், மேதைகள், 30 முக்கோடி தேவர்கள், நபிமார்கள், நாயன்மார்கள் உலகத்திலே தோன்றினார்கள்.
கல்விமான்கள், அறிவாளிகள், மேதைகள், 30 முக்கோடி தேவர்கள், நபிமார்கள், நாயன்மார்கள் உலகத்திலே தோன்றினார்கள்.
நல்ல காரியங்களை போதித்தார்கள், நன்மையான காரியங்களை செய்தார்கள்.
நல்ல காரியங்களை போதித்தார்கள், நன்மையான காரியங்களை செய்து வந்தார்கள்.
ஆனால் உங்களைப் போல என்னை போல
ஆனா உங்களையும் என்னை போல
சராசரி மனிதனாக பிறந்து
சராசரியான மனிதனாக பிறந்து வாழ்ந்து மரித்து மண்ணோடு மண்ணாக போய்விட்டார்கள்.
வாழ்ந்து மரித்து மண்ணோடு மண்ணாய் போய்விட்டார்கள். நாங்கள் பிரசங்கிக்கிற எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து
நாங்கள் பிரசங்கிக்கிற எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அவர் மரித்து போனவர் அல்ல.
அவர் மரித்து போனவர் அல்ல. அவர் மரித்தார், கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார்.
அவர் மரித்தார், கல்லறையிலே அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம்